ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லா குட்டீஸ்க்காகவும் புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையம் வழங்கும் சுட்டீஸ் குட்டீஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். குட்டீஸ், நீங்கள் உங்கள் சின்ன வயசில் கற்றுக்க வேண்டிய சில நல்ல பழக்கங்களை பற்றி இப்போ நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட்டு, பெற்றோர் சொல்வதை கேட்டல். அதாவது நம்ம அம்மா அப்பா சொல்கிறத நம்ம தட்டாமல் கேட்கணும். ஏன்னா அவங்க எல்லாமே நம்மளுக்கு நல்ல விஷயங்களை தான் சொல்லி தருவாங்க. அடுத்து பண்பு மற்றும் ஒழுக்கம். நம்ம பணிவான சொற்களை எல்லார்கிட்டேயும் பயன்படுத்தணும். அப்புறம் நம்மளை விட பெரியவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும். அடுத்து நேர்மை. நேர்மைனா நம்ம ஏதாவது சின்ன தப்பு செஞ்சுருந்தா கூட அதை நான் தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு நம்ம நேர்மையாக ஒத்துக்கணும். அடுத்து நல்ல நண்பன். அதாவது இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்படும் போது உங்கள் நண்பன் உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்படும் போது நீங்கள் நிச்சயமாக போய் உதவி செய்யணும். அப்போ தான் அது ஒரு நல்ல நட்புக்கே அழகு. என்ன குட்டீஸ், புரிஞ்சுதா? இதே மாதிரி உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். எப்படி பார்த்துப்பீங்க? நல்ல சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கணும். தினமும் உடற்பயிற்சி செய்யணும். அடுத்து சரியான நேரத்துக்கு தூங்கி சரியான நேரத்துக்கு எழுந்திருக்கணும். அடுத்து நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். எப்படி கற்றுப்பீங்க? நிறைய புத்தகங்களை தேடி படிக்கணும். நிறைய கேள்விகள் எழுப்பணும். அப்போ அதுக்கான விடையை தேடி நீங்கள் ஆராயும் போது நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். இந்த உலகத்தில் நிறைய இடங்கள் இருக்கு இல்லையா? அப்படி உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கெல்லாம் சென்றீங்கன்னா அங்கங்கே என்ன இருக்கும் அப்படின்றத நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்க முடியும். நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறளோட ஸ்டார்ட் பண்ணலாம். நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. இந்த குறளுடைய பொருள் என்னன்னா, நல்ல புத்தகத்தை எப்படி தேர்ந்தெடுத்து நம்ம படிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம நல்ல நண்பர்களையும் தேர்ந்தெடுத்து பழக வேண்டும். இன்று டான்ஸ் பார்ட்டியில் வெஜிடபிள்ஸ்லாம் உங்களுக்காக டான்ஸ் ஆட போகிறாங்க. பார்த்து என்ஜாய் பண்ணலாமா?
என்ன குட்டீஸ், பார்த்து என்ஜாய் பண்ணிட்டீங்களா? அடுத்து நம்ம ஏற்கனவே ஒரு எபிசோடில் கம்யூனிட்டி ஹெல்ப்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, டாக்டர்ஸ், நர்ஸ் பற்றிலாம் பார்த்தோம் இல்லையா? அதோட தொடர்ச்சியாக சிவசங்கரி மேம் இப்போ உங்களுக்காக மிலிட்ரி சோல்ஜர்ஸு அப்புறம் ஃபயர் ஃபைட்டர்ஸை பற்றி இப்போ உங்களுக்காக டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க.
இப்போ யார் பார்க்க போகிறோம்? சோல்ஜர்ஸ், இராணுவ வீரர்கள். இராணுவ வீரர்கள்னா அவங்க எங்கெல்லாம் இருப்பாங்க தெரியுமா? அவங்கள வந்து முப்படை வீரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தரைப்படை, கப்பல் படை, அப்புறம் விமானப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. சோல்ஜர்ஸ் வந்து நம்ம நாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா தரைப்படைன்னு சொல்கிறோம்ல, இப்போ இதுதான் வந்து நம்ம இந்தியாவோட அவுட்லைன் வரைபடம், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா லேண்டால் கவர் ஆகிருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இங்கே மூணு சைட்லேயும் வந்து சீஸ் அண்ட் ஓஷன்ஸால் கவர் ஆகிருக்கும். இது ஃபுல்லாக வந்து கடலால் வாட்டரால் வாட்டர் சர்ஃபேஸால் கவர் ஆகிருக்கும். இங்கே வந்து லேண்ட் சர்ஃபேஸ், ஓகேவா? இப்போ நான் சொன்னேன்ல சோல்ஜர்ஸில் வந்து மூணு முப்படை இருக்காங்கன்னு. தரைப்படை ஃபஸ்ட்டு இருக்கவங்க தரைப்படை. தரைப்படைன்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த லேண்ட் ஏரியாவில் வந்து பார்டர்ஸில் வந்து நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்காக அவங்க அங்கே இருப்பாங்க. எதனால் அவங்க இங்கே இருக்காங்க? பக்கத்து நாட்டில் இருந்து யாராவது நம்ம நாட்டுக்கு வரணும்னா அவங்க வந்து ப்ராப்பரான பர்மிஷன் வாங்கிட்டு தான், அந்த பர்மிஷன் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா வீசா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வாங்கினா தான் அவங்க நம்ம கண்ட்ரிக்குள்ளே வர முடியும். வந்துட்டு அவங்க எவ்வளோ டியூரேஷனில் வந்து இருக்கிறாங்களோ, இருக்கணும்னு அவங்க அந்த பர்மிஷன் வாங்கிட்டு வராங்களோ, அந்த பர்மிஷன் முடிஞ்ச உடனே திருப்பி அவங்க வந்து அவங்க நாட்டுக்கே போயிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்மக்கிட்ட அவங்க படிக்கிறதுக்காக வராங்க, நம்ம கண்ட்ரியில் வந்து ஏதோ ஒரு படிக்கணும்னா அதுக்கான டைம் டியூரேஷன் படியாக அவங்களுக்கு வீசா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து அவங்க இங்கே படிச்சுட்டு திருப்பி அவங்க கண்ட்ரிக்கே அவங்க போயிடுவாங்க. இப்போ இந்த பார்டர்ஸ் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா LOC அப்படின்னு சொல்லுவாங்க, லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இராணுவ வீரர்கள் வந்து நமக்காக எப்போவுமே காவலுக்கு இருப்பாங்க. எதனாலனா யாராவது வந்து பர்மிஷன் இல்லாமல் நம்ம ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன், அதாவது அவங்க வந்து எந்த ஒரு ஐடி ப்ரூஃபும் காமிக்காமல் தப்பான முறையில் நம்ம கண்ட்ரிக்கு வரணும் அப்படின்னு தீய எண்ணத்தோட வரணும்னு நினச்சாங்கன்னா அவங்களெல்லாம் வந்து அனுமதிக்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஏன்னாக்கா இப்போ இவங்க வந்து இங்கே ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுனால தான் வந்து நம்ம வீட்டில் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கிறோம், நல்லா நிம்மதியாக சாப்பிட்றோம், நல்லா தூங்குறோம், ரெஸ்ட் எடுக்கிறோம். எல்லாமே வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு மெயின் காரணம் வந்து இவங்க வந்து இங்கே LOC line of கண்ட்ரோலில் ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுனால தான் வந்து நம்ம ஜாலியாக இருக்கிறோம். அவங்களோட நேச்சர் ஆஃப் ஒர்க் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹார்ட் ஒர்க்காக இருக்கும். அவங்க வந்து வெயிலில் நிற்கணும், ஒரு சில டைம் மழை பெய்யும், இல்லைனா வந்து ரொம்ப குளிரும், டெசர்ட் பாலைவனத்தில் இருப்பாங்க.
மலை மேலெல்லாம் ஏறுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் வந்து தண்ணியில் பனி பெய்யும், அங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்களோட ஒர்க் வந்து ரொம்பவே கடினமான ஒர்க். அவங்க வந்து அவங்க இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் நம்ம வந்து நம்ம வீட்டில் நம்ம நிம்மதியாக இருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு சொன்னோம்ல தரைப்படை, அவங்கள வந்து இந்தியன் ஆர்மின்னு சொல்லுவாங்க. இந்தியன் ஆர்மியில் இருக்கிறவங்கள பேர் வந்து தரைப்படை. அவங்களோட வெஹிக்கல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட வண்டி, கார், பஸ்லாம் இருக்குல்ல, அதை மாதிரி வந்து இருக்காது. அதெல்லாம் வந்து ஸ்பெஷலி மேனுஃபேக்சர்ட் வெஹிக்கல்ஸ் சொல்லுவாங்க. ஏன்னாக்கா அங்கே வந்து ப்ராப்பரான ரோடு இல்லை வந்து ஸ்மூத்தான சர்ஃபேஸ்லாம் இருக்காது. அவங்க ஒர்க் பண்ணுற பிளேஸ் பார்த்தீங்கன்னா மலையில் இல்லைனா ஏதாவது நான் சொன்னேன்னா ஏற்கனவே டெசர்ட்லலாம் இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க அங்கே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மூவ் பண்ணுறதுக்கும் அவங்களோட வெப்பன்ஸ்லாம் கேரி பண்ணி போகிறதுக்கும் அவங்களோட வெஹிக்கிள்ஸ் வந்து ஸ்பெஷலி மேனுஃபேக்சர்ட் வெஹிக்கிள்ஸ். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம யார் பார்த்தோம்? இப்போ தரைப்படை பார்த்தோமா, அதாவது இந்தியன் ஆர்மி ஆஃபீஸர்ஸ் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியன் நேவி ஆஃபீஸர்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது இவங்க தான் வந்து கப்பல் படைன்னு சொல்லுவாங்க. நம்மளோட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக வந்து லேண்ட் சர்ஃபேஸ் சொல்லியிருந்தேன்னா இங்கெல்லாம் வந்து ஓஷன்ஸ் அண்ட் சீஸ். இப்போ கடல் மூலமாக நமக்கு எந்த விதமான ஆபத்து இல்லாத நமக்கு வந்து யாரும் வந்து பெர்மிஷன் இல்லாமல் என்ட்ராகாமல் இருக்கிறதுக்கு இவங்க வந்து ப்ராப்பராக ப்ரொடெக்ஷன் கொடுக்குறவங்க தான் வந்து இந்தியன் நேவி ஆஃபீஸர்ஸ். இவங்க தான் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது யாருனாக்கா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர்ஸ். அவங்கள தான் என்ன பண்ணுவாங்க, விமானப்படைன்னு சொல்லுவாங்க. விமானப்படைன்னும் போது ஆகாயம் மூலயமா வந்து யாருமே வந்து நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் தொந்தரவும் கொடுக்காம இருக்கிறதுக்கு இவங்க வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இவங்களோட நேச்சர் ஆஃப் ஜாப் பார்த்தீங்கன்னா அவங்க எப்போவுமே வந்து ஏரோப்ளேன், ஹெலிகாப்டர்ஸ் அதில் தான் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த வந்து அவங்களோட வெஹிக்கல்ஸ்லாம் நீங்கள் உங்களுக்கு காமிக்கட்டுமா? அவங்களோட வெஹிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏர் ஜெட் இருக்கும், அடுத்தது வந்து ஏரோப்ளைன், ஹெலிகாப்டர்ஸ் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. எதனாலனா அவங்க வந்து அவங்களோட டியூட்டியே பார்த்தீங்கன்னா ஏரில் தான், ஏர்வேஸில் தான். அவங்க அங்கேருந்து தான் வந்து நமக்கு எல்லா விதமான ப்ரொடெக்ஷனும் கொடுக்குறாங்க. இப்போ யார் பார்க்க போகிறோம்? தீயணைப்பு வீரர், ஃபயர் ஃபைட்டர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபயர் ஃபைட்டர்ஸ்ன்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு கம்யூனிட்டி ஹெல்பர்ஸ்ன்னு சொல்லலாம். இவங்களோட ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமான வேலை. இங்கே பாருங்கள், சுற்றிலும் எவ்வளோ ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் இங்கே இருக்குது. அவங்க வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தண்ணி அடித்து அந்த ஃபயர் கண்ட்ரோல் கொண்டு வரதுக்காக அவங்க வந்து ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க.
நம்ம வந்து ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம அவங்களுக்கு கால் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? 101, 101க்கு கால் பண்ணனாக்கா நமக்கு ஃபயர் சர்வீஸ் வந்து சீக்கிரமாக வந்து நமக்கு ஃபயர் ஆக்சிடெண்ட்லேருந்து நம்மளை காப்பாற்றி கொடுப்பாங்க. அதுக்கு என்ன கால் பண்ணணும் நம்பருக்கு? 101. இன்னொரு வாட்டி சொல்லுங்கள், 101. 101க்கு நம்ம கால் பண்ணனாக்கா ஃபயர் சர்வீஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? எவ்வளோ ஒரு ஹைட்டான இடத்துல ஃபயர் ஆக்சிடெண்ட் இருந்தாலும் சரி, எவ்வளோ அதிகமாக ஃபயர் ஆக்சிடென்ட் இருந்தாலும் அவங்க வந்து அவங்க உயிர் பணியை வச்சு நமக்காக ஹெல்ப் பண்ணி அந்த ஃபயர்லேருந்து நம்மள எல்லாரையும் ரெஸ்கியூ பண்ணி காப்பாற்றி கொடுக்கறதுல தீயணைப்பு வீரர்கள் ரொம்பவே முக்கியமானவங்க.
கம்யூனிட்டி ஹெல்பர்ஸ் பற்றி இப்போ எல்லா குட்டீஸும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்றைய உன்னால் முடியும் பகுதியில் குட்டீஸோட சாதனைகளை நம்ம இப்போ பார்க்கலாம். வான் விஷாகன் தனது 2 வயதில் மேக்ஸிமம் அனிமல்ஸான elephant, lion, cow, dog, bear, horse, tiger இந்த மாதிரி 160 அனிமல்ஸை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி வித்தின் 11 minutes 18 செகண்ட்ஸில் முடித்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்காரு. நிவேதாவி தனது 3 வயதில் இந்தியன் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், சுபாஷ் சந்திரபோஸ் இந்த மாதிரி 43 ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை கரெக்டாக 2 மினிட்ஸில் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லி இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இப்போ சாதனை புரிந்த குட்டீஸ் எல்லாரையும் பார்த்தீங்களா? இவங்கள மாதிரியே நீங்களும் நிறைய சாதிக்கணும். பாய் குட்டீஸ், மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து பிரியா விடை பெறுவது உங்கள் பிரியதர்ஷினி.